அனைவருக்கும் வணக்கம் நாளைக்கு வந்து டிவிகேவோட பொதுக்கூட்டம் வந்து உப்பளம் எக்ஸ்போ கிரவுண்டில் நடக்குது இதில் வந்து ஐந்தாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டு இருக்கிறது அஞ்சாயிரம் பேருமே வந்து பாசஸ் வித் க்யூஆர் கோட் அவங்க யார்கிட்ட எல்லாம் பாஸ் க்யூஆர் கோடோடு இருக்கோ அவங்கள மட்டும் தான் அலோவ் பண்ணுவோம் க்யூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க அதே மாதிரி இந்த அஞ்சாயிரம் பாஸஸுமே பாண்டிச்சேரியில் இருக்க ஆட்களுக்கு தான் கொடுக்க நம்ம வெளி மாநிலத்தவர்கள் யாருமே வந்து அலௌட் இல்லை பதினேழு இடத்துல பார்ட்ரு செக் போஸ்ட்டில் வந்து நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கோம் அதே மாதிரி வந்து உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா குடிநீர் டாய்லெட் ஃபெசிலிட்டி ஃபஸ்ட் எய்டு மெடிக்கல் இது ஃபயர் இன்ஜின் அது இல்லாமல் எமர்ஜென்சி எக்ஸிட்ஸும் நம்ம வச்சுருக்கோம் இது ஒரு பீஸ்ஃபுல்லான ஈவெண்ட்டை நடத்துறதுக்கு பாஸ் இல்லாதவர்கள் வர வேண்டாம் அப்படின்ட்டு நான் வந்து வலியுறுத்தி நன்றி இல்லை அது சொல்ல முடியாது முடிச்சிடுவோம் முடிச்சுடுவோம்

முதற்கட்ட சோதனைக்கு பிறகே வந்து பாசஸ் இல்லைன்னு அனுமதிக்கப்பட மாட்டார் பார்க்கிங் வசதி செய்யப்படுது உள்ள வந்து பார்க்கிங் இல்லை பார்க்கிங் வந்து வெளியே வந்து பப்ளிக் கன்வீனியன்ஸ்க்காக பாண்டி மெரினா ஸ்டேடியம் பேக் சைட் ஓல்ட் போர்ட் இந்த மூணு இடத்துல பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்டிருக்கு அதை பயன்படுத்திக்கலாம்னு நான் கேட்டுக்கொள்வே அங்கே அந்த டைம்ல வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காத மாதிரி நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம் முழு பாதுகாப்பு கொடுத்து எந்த ஒரு இஷ்யூ இல்லாத மாதிரி நல்லபடியான